கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Matthew பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பது இருபதாம் வசனம். அப்பொழுது அவர் ஜனங்களை புல்லின்மேல் பந்தியிருக்க கட்டளையிட்டு அந்த ஐந்து அப்பங்களையும் அந்த இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை பன்னெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் எல்லாரும் தெரிஞ்ச வசனம் தான். கர்த்தருடைய அங்கே இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் அவர் இடத்துல ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு உணவு பஞ்சம் வருது. அப்போ அந்த இடத்துல யாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கும் போது அங்கே இருக்கிறதே ஐந்து அப்பம் ரெண்டு மீன் தான் இருக்குது. ஆனால் இருக்குது அங்கே ஏகப்பட்ட ஜனங்கள் இருக்காங்க, ஐயாயிரம் பேருக்குமே புருஷர்கள் இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்குது ஐந்து அப்பம் ரெண்டு மீன் இருக்குது. அப்போ அந்த மீனை தேவன் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதித்து அதை கொடுக்கும்போது எல்லாரும் பந்தியிருக்க வச்சு கொடுக்குறாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க. திருப்தியாக சாப்பிட்டு மீ மீதியான கூட பன்னெண்டு கூடன்னு எடுக்கிறாங்க. அப்போது இந்த வேளையில் அந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் தான் இருக்குதுன்னு சொல்லும்போது அதையும் தேவன் ஆசீர்வதித்தார். இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளும் சில பொருளாதார சில காரியங்களுக்காக பிரயாசப்பட்டுட்டு இருப்போம். நமக்குன்னு ஒரு வேலையை பிஸ்னஸ் ஏதோ சின்ன வருமானம் தந்தாலும் அதே கர்த்தர் ஆசீர்வதிச்சா கூட கண்டிப்பாக உங்கள் தேவைகளெல்லாம் சந்திக்க செய்வார். உங்கள் பாத்திரம் நிரம்பி எடுக்க செய்வார். ஏன்னா கர்த்தர் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? உங்களை அநேக ஆஸ் பொருளாதார ரீதியாக கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க முடியும். இருக்கிறத ஆசீர்வதிக்க, இருக்கிறத பெருக வைக்க முடியும். அது எந்த காரியமும் இருந்தாலும், அது ஆரோக்கியமாக இருக்கட்டும், நம்மளும் கொடுக்க வேண்டிய காரியங்கள், கர்த்தர் கொடுக்குற நேரமாக இருக்கட்டும், எல்லா காரியத்துலையுமே ஒரு இருக்கிற சின்ன கொடுப்போம், அதை கர்த்தர் பெருக வச்சு தருவார். ஜெபிக்கிற சின்ன ஜிம்மாக பண்ணுவோம், நம்ம பலத்தில் கர்த்தர் நிறைய பேர் ஜெபிக்க கிருபை செய்வார். அது பொருளாதார ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய காரியம் எதுவாக இருந்தாலும் அந்த இருக்கிறத கர்த்தர்ட்ட கொடுக்கும்போது, கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கும் போது கண்டிப்பாக மீதியான உங்கள் திருப்தி அடைந்து மீதியான கிருபை செய்வார். எந்த காரியமாக இருந்தாலும் உலக உலக விலைவாசி நம்மளுடைய ஒரு பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா ஒரு காரியத்துக்காக ஜெயிப்போம். ஒரு கா உலக ரீதியாக காரியம் வேணும்னு ஆசைப்படும் போது சம்பளம் அதற்கு இருக்காது, கம்மியான சம்பளம் வாங்கிட்டு இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அந்த காரியம் கர்த்தர் தரணும்னு சித்தமானால் எந்த அன்னைக்கு சம்பளம் வாங்கினாலும் அதை கர்த்தர் தரக்கூடும். அதுக்கான வாசலை கர்த்தர் திறப்பார். எந்த காரியம் வந்தாலும் அதுக்கு அர்ப்பணிப்போம். ஒவ்வொருத்தரும் எதுக்காக ஜெபித்துட்டு இருக்காங்களோ ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட அர்ப்பணிங்க. உங்கள் காரியங்கள் எல்லாம் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க. கண்டிப்பாக அந்த ஐந்தப்பம் ரெண்டு மீனையும் பெருக வச்ச தேவன் உங்களுடைய எல்லா காரியமும் பெருக வைப்பார். அது ஆவிக்குரிய காரியம் பெருக வைப்பார். பூமிக்கான சனத்தை ஆசீர்வாதம் பெருக பண்ணுவார். இந்த பூமியில சாட்சி வழக்கு தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.